Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலை. கோவையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் கோவை தெற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் தலைமையில் திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் அணி மாநில துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன், வர்த்தகர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் போனஸ் பாபு, இன்ஜினியர் ஐயாசாமி, ஆலாந்துறை ராஜேந்திரன், ரகுநாத், மாணவரணி பிரசன்னா, அருண், ஜெகன், நிகால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று மகிழ்ச்சியான நாள் கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே. சிறந்த அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு நீதி வென்றது என்ற இதிலே இன்று வெளியே வர உள்ளார்கள். அதுக்கு கோவை மாவட்டத்தில் இருக்க அனைத்து பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் உற்சாகம் உள்ளார்கள். அவர் வர வேண்டும் என்று பல கோயில்களை பிரார்த்தனை செய்துள்ளார்கள். ஆனால் இந்த எல்லாம் கோயம்புத்தூர் மாவட்டமே இன்று அலைகடலில் திரண்டு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகம் கொண்டாடி கொண்டு உள்ளோம். அமைச்சர் வந்தாலே கோயம்புத்தூர் மொத்தம் முதலே வந்து அமைச்சர் இருந்தாலே அத்தனையும் ஜெயித்தோம். 100க்கு 96 ஜெயித்தோம். இனிமேல் வருங்காலத்தில் 100க்கு 100 ஜெயிப்பாங்க. அவர் வழிகாட்டுதல் கழகத் தலைவர் தளபதியார் அவர்கள் வழிகாட்டுதல்படியும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டுதல்படியும் செந்தில் பாலாஜி அவர்கள் வென்று காட்டுவார் என்று நம்பிக்கையோடு உள்ளோம்.